காயத்தால் விலகும் சுப்மன் கில், இந்திய அணிக்குள் ருதுராஜ், கம்பீர், அகர்கர் மனது வைப்பார்களா? தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் விளையாட வாய்ப்புகள் குறைவு என்று கூறப்பட்டு வரும் நிலையில் அவரின் இடத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் தேர்வு செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 30 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அணியிடம் படுதோல்வியை சந்தித்தது. இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸின் பேட்டிங் ஆடிய போது கேப்டன் சுப்மன் கில்லுக்கு கழுத்தில் வலி ஏற்பட்டது. இதனால் ரிட்டையர்ட் ஹட்டாகி வெளியேறிய சுப்மன் கில் பின்னர் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் அழைத்துச் செல்லப்பட்டார். இதன்பின் சுப்மன் கில் மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருக்கும் நிலையில் இதுவரை களத்திற்கு திரும்பவில்லை. இதனால் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில் விளையாடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதேபோல் சுப்மன் கில் தொடர்ச்சியாக cricket போட்டிகளில் பங்கேற்று வருவதால் அவருக்கு ஓய்வு அளிக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கவுகாத்தியில் நடக்கவுள்ள இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில்லின் இடத்தில் எந்த வீரருக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்ற விவாதம் தொடங்கியுள்ளது. அதன்படி BCCI பார்வையில் ருதுராஜ் கெய்க்வாட் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே ருதுராஜ் கெய்க்வாட் இந்திய அணியில் இருந்து ஒதுக்கப்பட்ட சூழலில் தற்போது உள்நாட்டு cricket போட்டிகளில் உச்சக்கட்ட ஃபார்மில் இருக்கிறார். புச்சிபாபு துலீப் டிராஃபி, ரஞ்சி டிராஃபி மற்றும் இந்தியா ஏ அணிகளுக்காக சதம், அரை சதம் என்று விளாசி வருகிறார். தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிரான இரண்டு ஒருநாள் போட்டியில் கூட சதம் மற்றும் அரை சதம் அடித்து இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். இதனால் சுப்மன் கில் விலகும் பட்சத்தில் அந்த இடத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் விளையாட அதிக வாய்ப்புகள் உள்ளதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ரஞ்சி டிராஃபியில் ருதுராஜ் கெய்க்வாட் நம்பர் 4 பேட்டிங் வரிசையில் ஆடுவது குறிப்பிடத்தக்கது.